வணக்கம். தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் பதவியிலிருந்து செல்வ பெருந்தகை அவர்கள் நீக்கப்படுவதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக பார்த்தோமேனால் சமூக வலைதளங்களிலும் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் பதவியை கைப்பற்றுவதற்கு கார்த்தி சிதம்பரம் எம்பி அவர்கள் தற்பொழுது முயற்சி செய்து வருகிறார். அவர் தனது ஆதரவாளர்களை மட்டுமல்லாது பார்த்தோமேனால் மறைந்த EVKS அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஆதரவை திரட்டுவதற்கும் தற்பொழுது முயற்சி செய்து வருகிறார். அது மட்டுமல்லாது திருநாவுக்கரசர் உள்ளிட்டோரின் ஆதரவாளர்களிடமும் கார்த்தி சிதம்பரம் பேசி வருவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் செல்வ பெருந்தகையின் ஆதரவாளர்கள் சவுக்கு சங்கர் வீட்டில் பார்த்தோமேனால் உள்ளே புகுந்து அவர்கள் கழிவுகளை கொட்டியதாக புகார் எழுந்தது. அதே போன்று ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருவது நிலையில் அவர் மீது பல்வேறு புகார்களை பார்த்தோமேனால் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர்கள் டெல்லி தலைமைக்கு அனுப்பி வருகின்றனர். இது தொடர்பாக ராகுல் காந்தி அவர்களை சந்தித்தும் பார்த்தோமேனால் புகார் ஆனது அளிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் பதவியை கைப்பற்றுவதற்கு காங்கிரஸ் எம்பி ஜோதிமணியும் தற்பொழுது காய் நகர்த்தி வருவதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. கரூர் எம்பியாக பார்த்தோமேனால் 2 முறை தொடர்ந்து இருந்து வருபவர் ஜோதிமணி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நெருக்கமாக இருந்து வருகிறார். அதே போன்று அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தீவிரமாக கருத்து தெரிவித்து வரக்கூடிய ஜோதிமணி அவர்களை பார்த்தோமேனால் பெண் மாநில தலைவராக நியமிக்கலாம் என்றும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் தற்பொழுது வரை வெளியாகவில்லை. ஒருவேளை அவர் செல்வ பெருந்தகை மாற்றப்பட்டால் ஜோதிமணி அல்லது கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்ட இருவரில் எவரேனும் ஒருவர் அந்த பதவியை கைப்பற்றக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தற்பொழுது செல்வ பெருந்தகை வந்து பார்த்தோம்னால் திமுகவுடன் தொடர்ந்து நெருக்கம் காட்டி வருகிறார். அவர் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களுக்கோ தலைவர்களுக்கோ எந்த ஒரு முக்கியத்துவத்தை அளிக்கவில்லை. அதே நேரத்தில் அவர் திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுடன் தான் நெருக்கமாக இருக்கிறார். அவருக்கு தேவையான விஷயங்களை அவர் சாதித்துக் கொள்கிறார் என்றும் தற்பொழுது மத்திய தலைமைக்கு பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் வந்து பார்த்தோமேனால் புகார் மனு அளித்திருக்கின்றனர். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை கோஷ்டி பூசலுக்கு பெயர் பெற்ற கட்சி என்றும் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது செல்வ பெருந்தகையை மாற்ற வேண்டும், அப்பொழுதுதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிக இடங்களை கேட்டு பெற முடியும். அதே போன்று செல்வ பெருந்தகை அவர்கள் தொடர்ந்து திமுகவிற்கு சாதகமாகத்தான் பேசி வருகிறார் என்றும் தற்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. மாவட்ட தலைவர்களின் அதிருப்தி குரலால் தற்பொழுது செல்வ பெருந்தகை மாற்றப்படுவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அவர் தற்பொழுது சட்டமன்ற பேரவை நடைபெறக்கூடிய நிலையில் அவர் காங்கிரஸ் கட்சி சார்பாக தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஜோதிமணி அவர்களும் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி அவர்களை சந்தித்து தற்பொழுது டெல்லியில் முகாமிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அடுத்த கட்ட நகர்வுகள் என்பது இன்னும் வரக்கூடிய தினங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலில் மற்ற கட்சிகளின் சார்பில் தற்பொழுது தேர்தல் பணிகளை துவங்கிவிட்ட நிலையில் காங்கிரஸ் கட்சியில் தலைவர் பதவியை கைப்பற்றுவது யார் என்பது கேள்வி தற்பொழுது சூடுபிடித்திருக்கிறது.